கொக்கைன் அப்படின்னும் போது மோஸ்ட்லி எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் இந்த கேசஸ் வந்து எமர்ஜென்சி கேஷுவாலிட்டிஸ்க்கு வரும். நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஒருத்தவங்க வந்து ரொம்ப பார்ட்டியில் இருந்தாங்க. ஒரு ஒன் பீஸ் இருபத்தஞ்சி இரு- ஒரு முப்பது வயசு ஒரு பெண்மணியோ ஆணோ பார்ட்டியிலேருந்து நேராக எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. மயங்கின நிலையில் ஒரு மாதிரி டிஸ்ஓரியன்டாக. அப்புறம் இசிஜி எடுத்து பார்த்தா ஹார்ட் அட்டாக்னு இருக்கும். ஸோ எப்படி ஒரு இருபத்தஞ்சு வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, அங்கே நம்ம வந்து ப்ரோப் பண்ணி கேட்குறோம் கொஸ்டின், அந்த பார்ட்டியில் என்ன யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் ஆல்கஹால் ஆல்கஹால் வாங்க. அதுக்கு மேலே சொல்லி என்னன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம நோட் பண்ணும்போது தான் கொக்கைன்ன்ற ஒரு கான்செப்ட் வெளியே வரும். ஏன்னா கொக்கைன் வந்து ஹைலி வேசோ கன்ஸ்ட்ரிக்டிவ், பயங்கரமாக வந்து அந்த ர- அந்த ரத்த குழாய்களை சுருக்கிற தன்மையை கொண்டது. ஸோ சடன் ஹார்ட் அட்டாக்ஸை கிரியேட் பண்ணுறது கொக்கைன். சடனாக ஹார்ட்டோட ஃபங்க்ஷனை வந்து ஆசலரேட் பண்ணி வேற ரிதம்க்கு கொண்டு போகிறது கொக்கைன். கொக்கைன்ன்றது மூளையில் ஆக்ட் பண்ணி திடீர்னு காக்கா வலிப்பாக ப்ரெசென்ட் பண்ணுறது கொக்கைன். ஸோ கொக்கைன் வந்து மூளையில் இருக்கிற ரத்த குழாயை சுருக்கிறதுனால திடீர்னு ஸ்ட்ரோக், பக்கவாதமாக ப்ரெசென்ட் பண்ணுறது கொக்கைன் அப்படின்னு கொக்கைன் வந்து பல்வேறு டேஞ்சரஸ் ஃபார்ம்ஸாக வந்து ப்ரெசென்ட் ஆகும். ஸோ கொக்கைன் எடுக்கிற பேஷண்ட் மோஸ்ட் காமனாக இறக்குறாங்கன்னா முக்கியமான காரணம் ஹார்ட் அட்டாக் தான், அந்த ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் தான். ரெண்டாவது வந்து இந்த பக்கவாதம் மற்றும் சீசர்ஸ், அதாவது இந்த காக்கா வலிப்பு. இதுதான் வந்துட்டு கிளினிக்கலாக ஒரு டாக்டரை வந்து கெஸ் பண்ண முடியும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஹிஸ்ட்ரி டேக்கிங், அதாவது எவ்வளோ தூரம் அவங்க கூட பேசுகிறோமோ உண்மைகள் வந்து கொஞ்சம் வெளியே வரும்.